அரே உள்ளுக்கா பட்டி சோட மேரே ஹாத் கையே உடுடி. எந்த பாவி உன்னை கட்டி கெட்டானோ என் உயிரை வந்து வாங்கு வாங்குன்னு வாங்குறியே.
அந்த பாவி நாதன் நீதான் நாதாஜி.
ஹாய் அல்லா, சத்தியமா சொல்றேன், குதாக்கி கசம், எனக்கு இன்னும் நிக்காவே ஆகலையே.
அவாட்டி என்ன ஜல்தி நிக்கா பண்ணிக்கிட்டு மெக்கா போகும். அபிப்பீராயம் இருக்கா?
இருந்துச்சு இருந்துச்சு, உன்னை பார்த்த உடனே புசுன்னு போயிடுச்சு.
ஐயோ, என்னாச்சு?
நான் குளிக்க போறேன்.
நானும் வர்றேன்.
நீ எங்கடி? இவகிட்ட இருந்து எப்படிதான் தப்பிக்க போறேனோ தெரியலையே. பொம்பளைக்கு பொம்பளையே புருஷனா? அப்பா தலை சுத்துது, என்னமா எரியுது.
அத்தாஞ்சி, உனக்கு முதுகு தேய்க்கணுமா?
கொடுமைய பாரு.
பேசாம உன் வேலையை பாருடி.
சரிஜி. ரயில்வேயிலே வந்த கலிப்பு போவ நல்லா ஸ்நானம் கரோஜி.
சுப் ரஹோ, சும்மா இரேண்டி.
அச்சா நாதாஜி, கப்பு சிப்புன்னு இனிமே நான் என் காரியத்தை கவனிக்கிறேன்.
ரெண்டு லட்சத்தையும் காணும், ஒண்ணுத்தையும் காணும். ச்சே. டேய் ராவு, புடவை தாண்டா இருக்கு.
ம், ஜவுளி கடை வச்சுக்க, நான் குறுக்காவ வெளியில நின்னுக்கிறேன்.
ஏய், நான் கேட்டது என்னடாச்சு? ஐயோ, என்னடா சொல்லி தொலையண்டா. குளிச்சிட்டு இருக்கா. டேய், ஏன்டா சிரிக்கிற?
சும்மா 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 வயத்துல வயத்துல அடிச்சு என் வயத்தையும் பசிக்குது, பாம்புகளுக்கும் வயத்தை பசிக்குது. எல்லாத்தையும் டீ கடைக்கு கூட்டிக்கிட்டு போறேன். வாங்க வாங்க வாங்க.
நீங்களா
நானேதான்.
இப்படித்தான் ஏமாத்துறதா?
இப்படி ஏமாத்தலைன்னா நம்ம லவ்ல இந்த கிளைமேக்ஸ் வந்திருக்குமா?
போங்க.
உன் பழக்கத்தின் மீது என்ன துடிப்பு, என் பருவத்தின் மேல் என்ன படிப்பு? ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா.
உன் கண்களில் ஏன் இந்த நெருப்பு, இரு கன்னத்தில் ஏன் இந்த சிவப்பு? ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா. விழி அழகில் சிறு தோரணம் விளையாடும் பந்தாட்டம் என்ன? விழி அழகில் சிறு தோரணம் விளையாடும் பந்தாட்டம் என்ன? காவல் இல்லாத காட்டு மலர்கள் காட்டும் கண்ணாடி என்ன? காவல் இல்லாத காட்டு மலர்கள் காட்டும் கண்ணாடி என்ன? பூந்தோட்டத்தில் ஆடுவதென்ன? அந்த கோலத்தை மூடுவதென்ன? ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா.
உன் பழக்கத்தின் மீது என்ன துடிப்பு, என் பருவத்தின் மேல் என்ன படிப்பு? ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா. என் இதழில் இளமேனியில் இந்த கோலம் நீ காணலாமா? என் இதழில் இளமேனியில் இந்த கோலம் நீ காணலாமா? கேட்டாரில்லாமல் தோட்டம் புகுந்து ஆட்டம் நீ ஆடலாமா? கேட்டாரில்லாமல் தோட்டம் புகுந்து ஆட்டம் நீ ஆடலாமா? மலர் சூடும் முன்னால் என்ன ராகம், மணமாகும் முன்னால் என்ன தாளம்? ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா, ஆசையா கோபமா,
ஆசையா கோபமா, ஆசையா கோபமா,
ஆசையா கோபமா, ஆசையா கோபமா.
ஓ, நீயா? எங்கிட்ட இருந்து நீ சாமர்த்தியமா தட்டிட்டு வந்துட்ட. இப்ப நான் உங்ககிட்ட இருந்து தட்டிட்டு போக போறேன்.
உன் காலு ரொம்ப நீளம்தான், ஆனா ஒருத்தன் காதலியை கொண்டு போறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
உன் காதலிய நீயே வச்சுக்க, எனக்கு பணம் தான் தேவை. பணத்தை எங்கிட்ட கொடுத்துடு, காதலிய நீயே வச்சுக்க.
அவ என் காதலி இல்ல, தங்க கிளி வாத்தியார, தங்க கிளி. அவளை நானே பணத்துக்காகத்தான் காதலிக்கிற மாதிரி நடிக்கிறேன். ஒரு வேலை செய்ய, அந்த தங்க கிளியை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன். தங்கத்தை எனக்கு கொடுத்துரு, கிளியை நீயே வச்சுக்க.
எனக்கும் தங்கம் தான் தேவை.
இப்படி கதை பேசிட்டு இருந்தா முடிவே கிடையாது.
எந்த கதைக்கு முடிவு உண்டு?
சரி சரி, இந்த கதையை எப்படி முடிப்போம்?
என்ன கேக்குற?
என் உழைப்புக்கு பலன் விளம்பரப்படி பத்தாயிரம் ரூபாய்.
ஆவை, நீ ரொம்ப புத்திசாலிதான்.
நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான். ரெண்டு லட்சம் ரூபாய் சொத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு யாருக்கும் கிடைக்காது. Bye bye darling.
என்ன எல்லாம் தேடி பார்த்தாச்சா?
சூட்கேஸ கம்ப்ளீட்டா தேடி பார்த்தேன், ஒரு பைசா.
சுந்தரமூர்த்தி பொய் விளம்பரம் கொடுத்தே நம்மளை ஏமாத்திருக்கான். அவன் மட்டுமல்ல, அந்த சுண்டக்கா பயணம் தான். இருக்கட்டும், ரெண்டு பேருமே நான் கவனிச்சுக்கிறேன்.
என்கிட்ட தான் பணம் இல்லையே, எதுக்காக என்ன இங்க கைதியாட்டம் வச்சிருக்கீங்க?
உனக்கா இது வரைக்கும் நான் பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சிருக்கேன். உன்னை வச்சே அந்த பணத்தை சுந்தரமூர்த்தி கிட்டே இருந்து எப்படி கறக்கிறதுன்னு எனக்கு தெரியும். பாபு, உன் பாதுகாப்புல அவளை விட்டு வச்சிருக்க, ஜாகிரதை.
Yes boss. Okay boss.
Be careful.
இதோ பார், ஆசு கிங்கு குயின். இதுக்கு மேல நம்ம கிட்ட இருக்கு.
காட்டேன் பாப்போம்.
ஏண்டா என்கிட்ட நம்பிக்கை இல்ல? சூதாடுறவன் எப்படி வாத்தியார நம்புறது? சூதாடுறவன் தான்டா. ஆனா இதுவரை நான் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்ததில்லை.
நீயா நம்பிக்கை துரோகம் செய்யாதவன்? நெஞ்சிலே கை வைத்து பதில் சொல் ராஜன், பதில் சொல்.
நான் சொல்றது அவ்வளவு உண்மை உண்மை உண்மை. நான் யாருக்கும் துரோகம் செய்யல.
நீயா நம்பிக்கை துரோகம் செய்யாதவன்? உன் மேல நான் கொண்டிருந்த புனிதமான காதல கேவலம் பணத்துக்கு ஏலம் போட்டுட்டு
எங்கய்யா நழுவுற? ஐயோ ராஜன் சத்தம், ராஜன் சத்தம்.
நீ செய்த துரோகத்தை விட என்ன சாகடிச்சிருக்கலாம். உனக்கு மனித தன்மையே இல்லையா? இப்படி ஒரு காரியத்தை செய்ய உனக்கு எப்படி ராஜன் மனம் வந்தது? எப்படி வந்தது?
எப்படி எப்படி எப்படி? நான் வளர்ந்த விதம் அப்படி, வாழ்ந்த சூழல் அப்படி. மோசம் பண்றது என் தர்மம், துரோகம் செய்யறது என் சட்டம். உலக பள்ளிக்கூடத்துல நான் படிச்ச பாடங்களே இதுதான்.
பொய், சுத்த பொய். அந்த பாடங்களை மட்டும் படிச்ச உனக்கு காதல் மொழி பேச எப்படி தெரிஞ்சது? பணத்தை திருட தெரிஞ்ச உனக்கு அன்பை திருட கற்றுக் கொடுத்தது யார்? காதலா, பருவமா, வயதா, வாலிபமா, இல்லை இதே தொழிலா?
ராணி,
உனக்கு தாய் பாசம்னா என்னன்னு தெரியாது. சகோதரின் அன்பை நீ உணர்ந்திருக்க மாட்டேன். மனைவியின் காதலை பெற உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
ராணி,
உனக்கு பணம் தேவைன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா லட்சக்கணக்கில் அள்ளி கொடுத்திருப்பேனே. என் உடல், பொருள், ஆவி, சொத்து, சுகம் எல்லாத்தையும் உனக்கே அர்ப்பணம் செய்திருப்பேனே.
போதும் ராணி, போதும். உன் மதிப்பை உணராம அநியாயமா அந்த முரடங்கிட்ட கொடுத்துட்டேன். உன்னை நான் எப்படியும் காப்பாத்தியே தீருவேன்.
என்ன கேட்டியா? முடிவா என்ன சொல்ற? ஆட வர்ற ஆளா இல்லையா?
அங்கே ஏன் இந்த பார்வை? ஐயையைய, அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? இங்கே இன்னும் என்ன தேவை ஐயையைய? அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? தொட்டாலும் கைப்பட்டாலும் துள்ளும் எந்தன் மேனி, துள்ளும் கடலில் வெள்ளோட்டம் செல்லும் எந்தன் தோணி. தொட்டாலும் கைப்பட்டாலும் துள்ளும் எந்தன் மேனி, துள்ளும் கடலில் வெள்ளோட்டம் செல்லும் எந்தன் தோணி. செல்ல செல்ல எல்லாம் தெரியும் பின்னால் பாரு நீ. அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? இங்கே இன்னும் என்ன தேவை ஐயையைய? ஆசைக்கென்ன காசா பணமா ஆடி பார்ப்போம் வாங்க, ஆடும் போதே துள்ளி துள்ளி பாடி பார்ப்போம் வாங்க. ஆசைக்கென்ன காசா பணமா ஆடி பார்ப்போம் வாங்க, ஆடும் போதே துள்ளி துள்ளி பாடி பார்ப்போம் வாங்க. பாடும் போதே பறவை போல பறக்க வேணுங்க. அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? இங்கே இன்னும் என்ன தேவை ஐயையைய? கோப்பை மதுவை ஐயா கூட கொஞ்சம் தானே போட்டார். கோலம் போற போக்கு பார்த்தா பெண்ணை தேட மாட்டார். கோப்பை மதுவை ஐயா கூட கொஞ்சம் தானே போட்டார். கோலம் போற போக்கு பார்த்தா பெண்ணை தேட மாட்டார். குற்றம் செய்யும் முட்டாளை தான் கடவுள் கைவிட்டார். அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையைய? இங்கே இன்னும் என்ன தேவை ஐயையைய?
அங்கே ஏன் இந்த பார்வை ஐயையையா?
அங்கே ஏன் இந்த பார்வை ஐயா? அங்கே ஏன் இந்த பார்வை ஐயா?
அண்ணே, கிளி பறந்துருச்சு. எல்லாரும் போய் தேடுங்க, சீக்கிரம்.
ஹலோ, என்னது இடியட்ஸ், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி தேடி கண்டுபிடிங்க. நானே வந்துட்டேன்.
என்னங்க அது, இந்த நேரத்துல எங்க புறப்படுறீங்க?
ஒண்ணுமில்ல பார்வதி, நம்ம நாயக்கடல திருடு போயிடுச்சான். உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்.
ராத்திரி நேரத்துல இப்படி திடீர் திடீர்னு எங்கதான் போயிடுறாரு?